Hi friends, welcome to Deepa's tea time vlog. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Tenkasi காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுங்க. இது tamilnadu இல் Tenkasi யில் Tenkasi யோட தலைநகரத்தில் இருக்குது. உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் திருக்கோயில் இது. ரொம்பவுமே பிரசக்தி பெற்றது. இதோட கோபுரம்தான். இது 1486 பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டு அவரோட தம்பி 1462 குலசேகர பாண்டியனால் இது முடிக்கப்பட்டது. இதோட கோபுரத்தோட உயரமே 175 அடி நீளங்க. இந்த கோபுரத்தில் என்ன சிறப்புனா, நம்ம உள்ள நுழைஞ்சதுமே நம்ம முதுகுக்கு பின்னாடி தென்றல் காற்று நம்ம கோயிலுக்குள்ளாடி நம்மளை புஷ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும் இந்த கோயிலில். இதே மாதிரி வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. 1990ல் 180 அடி உயரத்தில் இந்த ராஜ கோபுரம் கட்டப்பட்டது. நம்ம இதை உள்ளாடி போய் பார்க்கலாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இங்கே உள்ளாடி நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டுக்கள் இங்கே நிறையவே இருக்குது. இந்த கோபுரத்துக்குள்ளே நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த கோபுரத்தை கட்டின பராக்கிரம பாண்டியன் தான் செய்த கோபுரத்தை பின்னாளில் காப்பவர்களை அடிபணிந்து வணங்குவதாக அவர் கூறியிருக்கிற மாதிரி இதில் கல்வெட்டுக்கள் இருக்குது. அவர் எப்போ இறந்தாருங்கிறதும் அதில் எழுதி பாடலாக பதிவு பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நீங்களும் Tenkasi போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உள்ள நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதோட கோபுரங்கள் தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.